இந்தியா மற்றும் மியான்மரில் இருக்க அரக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிளர்ச்சி படையை அழிப்பதற்காக பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வர்றாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். அதே மாதிரியே அரக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கிளர்ச்சி படை வருங்காலத்தில் ஒரு புதிய ஒரு நாடு ஒன்றை உருவாக்க ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிருப்பதாக தெரிகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பத்தியில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். பங்களாதேஷ் வந்து இப்போ அமைதியான நிலையில் இல்லை. அதுக்கு காரணம், இதுக்கு முன்னாடி வரைக்கும் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர் வந்து பதவி விலகுனதுக்கு அப்புறம் அதனுடைய உலக அரசியல் டோட்டலா மாறி இருக்கு. ஆக்சுவலா இப்பொழுது கரண்டா பிரதமர் இருக்கிற முகமது யூனிஸ் இவர் வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் உறவில் ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனா அவர்கள் பங்களாதேஷ் வந்து மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உணவு பற்றாக்குறை என்பது மிகவும் அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. அதனால் இந்தியாட்ட மொத்தம் ரெண்டு முறை வந்து ரைஸை வந்து இந்தியாவிடம் இருந்து இம்போர்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. அதுவும் முக்கியமா ஒரு முறை வந்து இருபத்தி ஏழாயிரம் டன்னும் இன்னொரு முறை வந்து ஒரு லட்சம் டன் வந்து நம்மிடம் அரிசி வாங்கியிருப்பதாக தெரிகிறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருக்காங்க. அதே மாதிரியே அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரியே அவர்கள் அரசியலில் ஏற்பட்ட மாற்றம் வந்து அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை இப்போது சந்திப்பதாக தெரிகிறது. அதே மாதிரியே இனி வந்து அவர்கள் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் உறவை எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. ஆனால் இப்பொழுது பிரதமராக இருக்க முகமது யூனிஸ் வந்து இந்தியாவுடன் நாங்கள் கூட்டு சேர மாட்டோம், நாங்கள் பாகிஸ்தானுடன் தான் கூட்டு சேர்வோம் அப்படின்னு சொல்லி நிறைய யுக்திகளை எடுத்திருக்காரு. ஆக்சுவலா அது முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு. ஆக்சுவலா பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானில் இருக்க முக்கியமான ராணுவ வீரர்கள் வந்து பங்களாதேஷுக்கு மிகப்பெரிய பயிற்சிகளை கொடுக்க திட்டம் தீட்டியிருப்பதாக தெரிகிறது. அதுவும் முக்கியமா இந்த பயிற்சி கிட்டத்தட்ட நாலு பகுதிகள் நடக்க போகுது. அதுவும் முக்கியமா பாகிஸ்தானுடைய சீனியர் ஆபீசர் தான் இந்த விஷயத்தை கத்துக் கொடுக்க போறாங்க. ஏன் வந்து இந்தியா இதை பார்த்து பயப்படணும்னா அதுக்கு முக்கியமான காரணம், பாகிஸ்தான் வந்து ஒருவேளை இந்தியாவுக்கு எதிராக தேவையில்லாத விஷயங்களை கற்றுக் கொடுத்து பங்களாதேஷ் வந்து ஒரு காலத்தில் எதிரியாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதே மாதிரியே பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானுக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல வந்து பங்களாதேஷ் சுதந்திரம் அடைஞ்சிருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆக போகுது. இது வரைக்கும் எந்த ஷிப்மெண்ட்டும் அனுப்புனது கிடையாது. ஆனா இப்ப வந்து பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான் உள்ள வரக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷிப்மெண்ட் வந்து எதுவுமே செக் பண்ணாம டைரக்டா உள்ள எடுத்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே பாகிஸ்தான் வந்து விசாவே இல்லாம பங்களாதேஷ்குள்ள போக முடியும். அது மட்டும் இல்லாம வித்தவுட் செக்கிங் இல்லாம எளிதா வந்து உள்ள போவதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம்னா ஏன் செக் பண்ணாம உள்ள அதிகமாக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி வந்து பாகிஸ்தான் வந்து ஆயுதங்களை நீங்க எப்ப வேணாலும் கையில வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ரீசன்னால பங்களாதேஷ் வந்து எளிதா உள்ள அனுமதிக்கிறாங்க. இது வந்து பாகிஸ்தானும் பங்களாதேஷ்க்கும் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆனா Bangladesh வந்து இன்னொரு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் மியான்மரில் இருக்க அரக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிளர்ச்சி படை தான். ஆக்சுவலா இது வந்து பங்களாதேஷ்ல ஒரு சில பகுதியை ஆக்குபை பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்டர்ல இருக்க முக்கியமான பகுதியை ஆக்குபை பண்ணியிருப்பதாக தெரிகிறது. ஆக்சுவலா இந்த மியான்மரில் இருக்க அரக்கன் ஆர்மி வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது அப்படிங்கிற ஒரு வருஷத்துல இந்த அரக்கன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன அமைப்பா தான் இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு தான் பர்மிய மன்னர்கள் மூலமா அப்ரூவல் கொடுத்தாங்க. இந்த இதுவும் வந்து மியான்மர்ல ஒரு முக்கியமான கிளர்ச்சி அமைப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ரூவல் கொடுத்தாங்க. அப்பெல்லாம் அமைதியா தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அபிஷியலா அங்க இருக்க ஒரு மாணவர் அமைப்பு தான் அரக்கன் ஆர்மியை வந்து ஓபன் பண்றாங்க. அது வரைக்கும் அது வந்து சின்ன அமைப்பா இருந்தது. அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி படையா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மாறுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அவர்கள் பெரிய அளவுல எங்கேயும் தாக்குதல் பண்ணாம அமைதியாவே இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு முக்கியமான பகுதியான மியான்மர்ல ரொக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில போலீஸ் ஸ்டேஷனை அடிச்சு நொறுக்குனாங்க. அப்பதான் இந்த அரக்கன் ஆர்மி வந்து இவங்களும் வந்து பெரிய கையே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அங்க எலெக்ஷன் நடந்தது. அப்போ யாங் சான் சுகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு தான் வெற்றிகரமா எலெக்ஷன்ல வின் பண்ணுச்சு. ஆக்சுவலா அவர்கள் தான் வந்து பிரசிடென்டா பதவி ஏற்கணும். ஆனா அது வந்து நடக்கல. அதுக்கு காரணம் அங்க வந்து எலெக்ஷன்ல வந்து நிறைய முறைகேடு நடந்திருக்கு, அதனால நீங்க வந்து ஆட்சி அமைக்க முடியாது, இங்க வந்து ராணுவ ஆட்சி தான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இது வந்து அரக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிளர்ச்சி படைக்கு சுத்தமா பிடிக்க கிடையாது. ஏன்னா நம்ம நினைச்சதை வந்து பண்ண முடியாது இந்த ராணுவ அமைப்பு வந்துச்சுன்னா. ஆனா ஒரு பர்டிகுலரா ஒரு கட்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரக்கன் ஆர்மி வந்து யூஎல்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யுனைடெட் லீக் அரக்கன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கட்சியில வந்து ஒன் ஆஃப் the part தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, நம்ம வந்து எலெக்ஷன்ல வந்து பர்டிகுலர் ஒரு கட்சி வின் பண்ணுச்சுன்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா ராணுவ ஆட்சி வந்துருச்சு, இங்க வந்து உனக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மிகப்பெரிய அச்சத்துக்கு உள்ளாகிறாங்க. அதே மாதிரியே இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா அங்க வந்து பர்டிகுலரா ஒரு ரீஜியன் மட்டும்தான் அதிகமா இருக்கு. ஆக்சுவலா புத்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மதம் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி சதவீதம் வந்து அங்க வந்து மியான்மர்ல அதிகமா இருக்காங்க. அதே மாதிரியே கிறிஸ்டின் ஆறு சதவீதமும், அதே மாதிரியே இஸ்லாம் ரெண்டு சதவீதமும், அதே மாதிரியே ஹிந்து வந்து just zero point five percentage மட்டும்தான் இருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து இங்க புத்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மதத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அரக்கன் ஆர்மி ஒரு முக்கியமான யோசனையும் முக்கியமான அட்டாக்கையும் முன்வைக்கிறாங்க. அதே மாதிரியே மியான்மர்ல ரக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி வந்து அரக்கன் ஆர்மி ஃபுல்லா கைப்பற்றாங்க. அதனால் இங்க வந்து மியான்மர்ல ஃபுல்லா ராணுவ ஆட்சி நடந்துட்டு இருந்தாலும் இந்த ரக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி வந்து full and full Arakan army control இருக்கங்காட்டி நம்ம என்ன வேணாலும் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா என்ன வேணாலும் முடிவை மாத்திருக்கலாம். அந்த மாதிரி வந்து அரக்கன் ஆர்மி வந்து செட் பண்றாங்க. இது வந்து மியான்மருக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை, அங்க இருக்க ராணுவ ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு. ரொக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில அவர்கள் ஒன்றரை வருஷம் போராடி வெற்றிகரமா ஜெயிச்சாங்க. ஆனா அந்த ரொக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில ஏழு லட்சம் பேர் வந்து அகதிகளா போயிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு முக்கியமான அட்டாக் நடந்தது. அந்த அட்டாக்ல வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் தொல்லை தாங்க முடியாம ஏழு லட்சம் பேர் மியான்மர்ல இருந்து பங்களாதேஷ்க்கு அகதிகளா போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆனாலும் இதுவரைக்கும் அவர்கள் திரும்பி வர கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் அரக்கன் ஆர்மி மேல அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு காலத்துல அரக்கன் ஆர்மி வந்து இந்த ரக்கின் முஸ்லீம் மேல அட்டாக் செஞ்சிருக்காங்க. அதனால் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாம தான் அவர்கள் அந்த பகுதிக்கு போயிருக்காங்க. அதே மாதிரியே இந்த ரக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிளேஸை வந்து தனியா ஒரு நாடு உருவாகிறதுக்கு மிகப்பெரிய முயற்சி நடந்திருப்பதாக தெரிகிறது. அது கூட பங்களாதேஷ்ல ஒரு சில பகுதியை வந்து பார்டர்ல ஆக்குபை பண்ணியிருக்காங்க. இதையும் இந்த ரக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளேஸையை வந்து அதை வச்சுக்கிட்டு புதுசா ஒரு நாடு உருவாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டியிருப்பதாக தெரிகிறது. ஆக்சுவலா பங்களாதேஷ்ல டெக்னாஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான பகுதியும் அதே மாதிரியே செயின்ட் மார்டின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தீவையும் வந்து மியான்மர்ல இருக்க அரக்கன் ஆர்மியை வந்து கைப்பற்றிருக்காங்க. இந்த எல்லா பகுதியை வச்சுதான் நம்ம வந்து புதுசா ஒரு நாடு உருவாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டியிருப்பதாக தெரிகிறது. இதே கான்செப்ட் தான் மியான்மர்ல இருக்க ஒரு முக்கியமான ரெக்கின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முஸ்லீம் வந்து அகதிகளா இருக்காங்க. அவர்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க ஒரு மிகப்பெரிய திட்டத்தை பங்களாதேஷ் தீட்டியிருப்பதாக தெரிகிறது. இது வந்து பாகிஸ்தானும் பங்களாதேஷும் கூட்டு சேர்ந்து அரக்கன் ஆர்மியை அழிக்க துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அதே மாதிரியே இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்பொழுது அரக்கன் ஆர்மி மற்றும் இந்தியா இது ரெண்டும் வந்து கூட்டு சேர்ந்து பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஒருவேளை கூட்டு சேர்ந்து இந்தியாவை அழிக்க திட்டமிட்டாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு போராக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்தியா அதுக்கெல்லாம் அடிபணியாம அடிச்சு நொறுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சனை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வருங்காலத்தில் உலக அரசியலில் இது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.